Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம் மங்களாரம்பம் தேவரும் தொழும் தெய்வம். அதில் காரிய நிறைவு கரிமுகனாலேயே. புது வருஷம் பிறக்கும்போது பஞ்சாங்கம் படிப்பது வழக்கம். அப்போது முதலில் ஒரு ஸ்லோகம் சொல்லப்படுகிறது. வாகி சாத்யாஸ் சுமனஸ் சர்வார்த்தானாம் உபக்ரமே யம் நத்வா கிரு தக்ருத்யாஸ்பு தம் நமாமி கஜானனம். கஜானன என்று முடித்ததால் ஸ்லோகம் பிள்ளையாரை பற்றியது என்று எல்லாருக்கும் புரிந்திருக்கும். அவரை பற்றி இங்கே என்ன சொல்லி இருக்கிறது? பிரம்மாதி தேவர்களும் கூட எந்த காரியத்தின் ஆரம்பத்திலும் எவரை நமஸ்கரித்தே எடுத்த காரியத்தை முடித்தவர்களாகிறார்களோ அந்த கஜானனரை, யானை முகரை நானும் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று சொல்லி இருக்கிறது. அல்ப சக்தர்களாக உள்ள மனுஷியர்கள்தான் என்றில்லை, நிரம்ப சக்தி படைத்த தேவர்களும் கூட பிள்ளையாரை வணங்குகிறார்கள். எப்போதாவது முக்கியமான சமயங்களில் பிள்ளையார் சதுர்த்தி மாதிரியான தினங்களில்தான் வணங்குகிறார்கள் என்றில்லை. எப்போது பார்த்தாலும் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் வணங்குகிறார்கள் என்று ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. அது மட்டுமில்லை, வணங்கியதன் பயனை பூர்ணமாக பெற்று விடுகிறார்கள் என்றும் தெரிவித்து விடுகிறது. அவர்கள் நமஸ்காரம் பண்ணினார்கள், இவர் அதை வெறுமனே வாங்கி கொண்டார் என்று முடிந்து போகவில்லை. அவர்கள் எந்த காரியத்தின் ஆரம்பத்தில் அவரை நமஸ்காரம் பண்ணினார்களோ அந்த காரியத்தை பலிதமாக்கி நிறைவேற்றி கொடுத்து விடுகிறார். அவர்களை எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தவர்களாக, அதாவது ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறபடி கிருத கிருத்தியர்களாக ஆக்கி விடுகிறார். தேவர்கள் கூட பிள்ளையாரை நமஸ்கரிக்கிறவர்கள் என்பதற்கு ஸ்லோகத்தில் வாக்கி சாத்தியக சுமனஸ் என்று சொல்லி இருக்கிறது. வாகீசன் முதலான தேவர்கள் என்று அர்த்தம். சுமனஸ் என்றால் தேவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து மலரும் மனமும். சுமனஸ் என்றால் நேர அர்த்தம் நல்ல மனம். நல்ல மன விசேஷம்தான் தேவசக்தி. துஷ்ட மனஸ்தான் அசுர சக்தி. புஷ்பத்துக்கு சுமனஸ் என்று பேர் உண்டு. ஒரு செடி அல்லது கொடியின் நல்ல மனம் மாதிரி இருப்பது அதன் புஷ்பம். நல்ல மனசுக்கு அடையாளம் என்ன? அதில் அன்பு ஊறிக்கொண்டிருப்பதுதான். இம்மாதிரி ஒரு செடியிலோ கொடியிலோ மாதுரியத்தின் சாரமான தேன் ஊறிக்கொண்டிருப்பது அதன் புஷ்பத்தில்தானே. அதன் பழத்தை விடவும் தித்திப்பு தேன்தான் கசப்பாக கசக்கும். காய் பழம் கொண்ட தாவர வகைகள் எத்தனையோ உண்டு.
ஆனால் அவற்றிலும் புஷ்பத்திலே ஊறுகிற தேன் கசப்பாக இருப்பதாக எங்குமே கிடையாது. ஒரு செடி அல்லது கொடியில் பார்க்கவும் ரொம்ப அழகானது, ஸ்பர்சத்துக்கும் ரொம்ப மேன்மையானது, வாசனையும் அதிகம் கொண்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதனுடைய பரம மாதுரிய சாரத்தை தருவது அதன் புஷ்பந்தான். இப்படி சொன்னதால் ஐம்புலன்களில் கண், சர்மம், மூக்கு, நாக்கு ஆகிய நான்குக்கும் ஒரு புஷ்பம் இன்பம் ஊட்டுவதாக தெரிகிறது. கண்ணுக்கு ரொம்பவும் அழகான ரூபம் பூவுக்கு இருக்கிறது. சர்மத்துக்கு சுகமாக அதன் மார்தவம் மிருதுத்தன்மை, மூக்குக்கு நல்ல சுகந்தம், நாக்குக்கு ருசியான தேன். பாக்கி இருப்பது காது. அந்த காதுக்கு இன்பமான வண்டுகளின் ரீங்காரத்தையும் ஒரு புஷ்பம் தன் தேனை கொண்டு வரவழைத்து விடுகிறது. சுமனஸ் என்றால் அழகானது என்று அர்த்தம். இப்படி நல்ல மனம், அழகு, தேவர்கள், புஷ்பம் ஆகிய நாளுக்கும் சுமனஸ் என்று பெயர் இருப்பதை வைத்து சிலேடை செய்து பல ஸ்லோகங்கள் உண்டு. ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் பிராபல்யப்படுத்தி வரும் மகிஷாசுர மர்தனி ஸ்தோத்திரத்தில் கூட இப்படி சுமனஸ் சுமனஸ் என்று 3-4 தரம் அடுக்கி கொண்டு போயிருக்கிறது. நல்ல மனம் கொண்ட தேவர்கள் அர்ச்சனை பண்ணுகிற அழகான புஷ்பங்களின் நிரம்பவும் மனோகரமான காந்தியுடன் கூடியவளே என்று ஸ்தோத்திரிக்கும் போது நல்ல மனம், தேவர்கள், அழகு, புஷ்பம், நிரம்பவும் மனோகரமான என்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுமணவை போட்டு அழகாக ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. தேவர்களானாலும் பூஜிக்கப்படுபவர் பிள்ளையார் என்று சொல்லும்போதே நல்ல மனம் கொண்ட எவரானாலும் அவரை பூஜை பண்ணித்தான் பண்ணிவிடுகிறார்கள் என்றும் தெரிவித்து விடுகிற மாதிரி வாகிசாத்யா சுமனச என்று தேவர்களை குறிப்பாக அந்த சுமனஸ் என்ற பெயரால் சொல்லியிருக்கிறது. நல்ல மனமுள்ளவரெல்லாம் ஒருத்தரை பூஜை பண்ணுகிறார்கள் என்றால் அப்படி பூஜிக்கப்படுபவரும் ரொம்ப நல்ல மனஸ் படைத்தவராகத்தானே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆனைக்கா ஆனைமுகன். பிள்ளையாருடைய மனஸ் எத்தனை நல்லது என்பதற்கு ஒன்று சொல்லிவிட்டால் போதும். ஒருத்தரின் கிட்டேயே கோபம் நெருங்க முடியாது. மகா கோபிஷ்டர் கூட அவருக்கு முன்னால் தானாகவே சாந்தமாகி விடுவார் என்றால் அப்படிப்பட்டவர் வெகு நல்ல மனம், உயர்ந்த அன்புள்ளம் படைத்தவராகத்தானே இருக்க வேண்டும். இப்படி ஒரு உதாகரணம் பிள்ளையார் விஷயமாக இருக்கிறது. நம் எல்லாரிடமும் எறும்பிலிருந்து ஆரம்பித்து அத்தனை ஜீவராசிகளிடமும் பரம கிருபையோடு இருக்கக்கூடிய ஒருவர் யார்?
சாக்ஷாத் அம்பாள்தான். இத்தனை ஜீவராசிகளுக்கும் தாயாக இருக்கப்பட்ட அகிலாண்ட ஜனனி அவள்தானே. அப்படிப்பட்ட அந்த அகிலாண்டேஸ்வரியே ஒரு சமயம் உக்கிர ரூபம் கொண்டிருந்தாள். ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவில் இருக்கப்பட்ட அகிலாண்டேஸ்வரி கலிகாலத்தில் ஜனங்கள் போகிற போக்கை பார்த்து இப்படி உக்கிர கோலமாக ஆகிவிட்டாள். சகல சக்தியும் அவள்தானாகையால் அன்பில் பரம சௌமியமான லலிதாம்பாளாக இருக்கப்பட்ட அவளே கோபம் வந்தால் அதன் உச்சியில் காளியாயிருப்பாள். இப்போது அப்படித்தான் ஆகியிருந்தாள். கலியை கட்டுப்படுத்தி வைப்பதற்காக அவதாரம் செய்திருந்த நம்முடைய ஆச்சாரியால் அங்கே வந்தார். பரமேஸ்வர அவதாரமானதால் அவரால் உக்கர கோலத்தில் இருக்கிற அம்பாளிடமும் போக முடியும். ஆனாலும் அவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பிள்ளையாரின் அன்பு மனப்பெருமையை உலகத்துக்கு தெரிவிக்க நினைத்தார். அதனால் அம்பாளுக்கு நேர் எதிரே கோவில் முடிந்து மதில் வந்து விடுகிற அவ்வளவு தூரத்திலே பெரிசாக ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணிவிட்டார். அவ்வளவுதான். செல்ல பிள்ளை எதிரே இருக்கிறான் என்றதும் அம்பாளுடைய அத்தனை உக்கிரமும் போன இடம் தெரியாமல் போய்விட்டது. அநேக விநாயக மூர்த்தங்களில் ஒன்றுக்கு செல்ல பிள்ளையார் என்றே பெயர். அப்படிப்பட்ட பிள்ளையின் அன்பு மன விசேஷத்தால் அம்பாளுக்கும் கோபம் போய் வாத்சல்யம் பிறந்தது. அப்போது அம்பாளை விட்டு போயிருந்த கோபம் மறுபடியும் ஒருபோதும் அவளிடம் திரும்பிவிடக் கூடாதென்று ஆச்சாரியால் நினைத்தார். அதனால் அந்த உக்கிர கலைகளை அப்படியே யந்திராகாரமான இரண்டு தாடங்களில் ஆகர்ஷித்து சமணம் செய்தார், அடக்கினார். அந்த தாடங்கங்களை அம்பாளின் காதுகளிலேயே அணிவித்தார். தாடங்கம் சௌமங்கல்யத்துக்கு சுமங்கலித்தன்மைக்கு சின்னம். அமிர்தத்தை சாப்பிட்டவர்களாயிருந்த போதிலும் மற்ற தேவர்களெல்லாம் அழிவடைகிற மகா பிரளயத்திலும் கூட அவர்கள் அமிர்தம் சாப்பிட்ட போது தான் ஒருத்தன் மட்டும் காலக்கூட விஷத்தை சாப்பிட்டானே, அந்த பரமேஸ்வரன் மட்டும் எப்படி அழியாமல் இருக்கிறான் என்று ஆச்சாரியால் சௌந்தரிய லகரியில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். உடனே அதற்கு ரத்தன சுருக்கமாக பதிலும் சொல்லிவிடுகிறார். தவஜனனி தாடங்க மகிமா, அம்மா இது உன் தாடங்கத்தின் மகிமைதான் என்கிறார். இப்படி அவளுடைய பாதிவிரத்திய கற்பு நெறியை பெருமைக்குரிய தாடங்கத்தில் உத்தரகலையை ஆகர்ஷித்ததோடு அதற்கு முந்தியே அவளுடைய வாத்சல்ய பெருமையை காட்டுவதாக பிரிய வத்சனான பிள்ளையாரை அவளுக்கு முன்னால் பிரதிஷ்டை பண்ணிவிட்டார்.
ஜம்புகேஸ்வரம், திரு ஆனைக்கா என்ற இரண்டு பேர்களிலுமே பிள்ளையார் சம்பந்தம் இருக்கிறது. ஜம்பு என்பது நாவல் மரம். அந்த சேத்திரத்தில் வெண்ணாவல் மரம்தான் ஸ்தல விருட்சம். பிள்ளையாருக்கு ரொம்ப பிடித்தது நாவல் பழம். கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் என்று ஸ்தோத்திரம் சொல்கிறோம். பிள்ளையாரின் பரம பக்தியான ஔவையாருக்கு சுப்பிரமணிய சுவாமி போட்ட சுட்ட பழமும் நாவல்தான். திரு ஆனைக்கா என்கிற போதும் அதிலே ஆணை வந்து உட்கார்ந்து கொண்டு கஜானன மூர்த்தியை ஞாபகப்படுத்துகிறது. ஈஸ்வரனே ஆச்சாரிய ரூபத்தில் அவதாரம் செய்தபோது ஈஸ்வரிக்கு, அகிலாண்ட ஈஸ்வரிக்கு முன்னால் சிவ சக்தி தம்பதியரின் பிரிய சுதனான பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்தது விசேஷம். கருணாமூர்த்தியாக இருக்கப்பட்ட பராசக்திக்குமே கூட கோபம் ஏற்பட்டாலும் அது போய் அவள் குளிர்ந்த மனசோடு லோகத்துக்கு அனுகிரகம் பண்ணும்படியாக மாற்றிவிடும் சக்தி பிள்ளையாருக்கு இருக்கிறது. சக்தி என்றால் அவர் ஏதோ பெரிசாக மந்திரம் போட்டோ அல்லது வேறே ஏதாவது பண்ணியோ அந்த பராசக்தியை மாற்ற வேண்டும் என்றில்லை. இவர் அவள் கண்ணிலே பட்டுவிட்டால் அதுவே போதும். அன்பே வடிவமான விநாயக ரூபத்தை பார்த்த மாத்திரத்தில் அம்பாளின் கண் வாத்சல்ய வருஷம் பொழிய தொடங்கிவிடும். அத்தனை நல்ல மனஷ் அவருக்கு. சுமனசாகிய அவரை வாகிசாதி சுமனசர்கள் நமஸ்கரித்தே சகல காரிய சித்தி பெறுகிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம், தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம், இப்படி 4 பாகங்களும் முழுமையாக படித்து போட்டாச்சு. இன்னைக்கு நாம் தெய்வத்தின் குரலில் ஐந்தாம் பாகத்தை ஆரம்பிச்சாச்சு. அதனால் தெய்வத்தின் குரல் புத்தகங்கள் 7 வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் தினந்தோறும் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேட்டால் மகாபெரிவாளுடைய அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் நிறைய கிடைக்கும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.